உதாரணமாக இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தளவிலே நீங்கள் பல பிரதேசங்களுக்கும் சென்று வந்து மக்களுடைய மனநிலை, மக்கள் பெரும்பாலும் மக்களுடைய மனநிலையை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள்.
ஆமாம், பெரும்பான்மை சிங்கள மக்களோடு நான் புழங்குகின்றேன். ஆம் ஆமாம்,
அந்த வகையிலே நாட்டிலே பல இடங்களிலே எவ்வாறான நிலை இருக்கிறது?
முழு நாட்டுக்கும் நான் பயணம் பயணிக்கக்கூடியவன். நான் தோப்பு அணிந்து கொண்டு வருவேன், தொப்பியுடன் தான் எங்கு வேண்டாலும் செல்வேன். எனக்கு நான் எனக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, ஹெல்மெட் கமால். ஹெல்மெட்டுடன் தான் பாதையிலே பயணம் பயணிப்பேன். எனக்கு பெரும்பாலும் எனக்கு லிஃப்ட் தருபவர்கள் சிங்கள சகோதரர்கள், நல்லவர்கள், அப்பாவிகள் சொல்ல போனால். அந்த மக்கள் பெரும்பாலான மக்கள் துவேஷம் இல்லாதவர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள். அந்த மக்களிலே பெரும்பாலான மக்கள் அனுரகுமார அனுரகுமார என்று தான் சொல்வதை நான் இந்த ரெண்டு மூன்று வருடங்களாக காதிலே கேட்டுக்கொண்டு வருவதால் இன்ஷா அல்லாஹ் அநேகமாக அனுரகுமார
நீங்கள் நினைக்கிறீர்களா மூன்று பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருந்த ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கின்ற அளவுக்கு திடீரென்று வளரும் என்று நினைக்கிறீர்களா?
ஓ அரசியலில் பொதுவாக ஆட்சி அமைக்கின்றவன் ஆட்சியை பறிப்பவன் அல்லாஹ். அது எங்களுக்கு நன்றி. ஈமானில் தெளிவான உறுதியான உள்ள நாங்கள் ஆட்சியை அல்லாஹ் குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி தோத்தில் முல்க என்று குர்ஆன் ஆயத்தும் வருகின்றது.
சிங்கள மக்களுடைய பார்வையை பொறுத்தளவிலே சிங்கள மக்களுடைய பார்வையை பொறுத்தளவிலே என்ன காரணங்களுக்காக அவர் அவர்களுடைய இந்த தேர்தல் இந்த முடிவுக்கு வருகிறார்கள்?
அரகல நடைபெற்ற போது முஸ்லிம் மக்கள் இந்த நாட்டுக்கு எந்த அநியாயம் செய்யவில்லை. டாக்டர் ஷாஃபி ஷஹாப்தீன் கடந்த வாரம் முந்தைய வாரம் சந்தித்தேன். கருத்தடை செய்கிறார் என்று பொய் அபாண்டத்தை பரப்பினார். வந்த கொத்து, அதாவது கருத்தடை கொத்து ரொட்டி என்று, இதெல்லாம் பொய் என்று அனுரகுமார் அவர்களும் இதை பற்றியெல்லாம் பகிடியாக சொன்னார். பொய் அபாண்ட பழிகளை சுமத்தி முஸ்லிம் மக்களுக்கு ஏதோ எங்களது இனத்தால் ஒரு அநியாயம் நடந்துவிட்டது என்ற குற்ற உணர்ச்சி, ஒரு பச்சாத்தாப உணர்ச்சி சிங்கள பெரும்பான்மை மக்கள் மனதிலே வந்ததனால் இன்று அவர்கள் எம்மோடு இணைந்து பயணிக்கின்றார்கள். நான் அறிந்துள்ள வகையிலே சிங்களவர்கள் நல்லவர்கள், இல்லை என்றால் இந்த நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நாம் நிம்மதியாக இந்த நாட்டிலே வாழ முடியாமல் போயிருந்திருக்கும். மியான்மரிலே தெரியும் முஸ்லிம்களை எவ்வளவு தூரம் கருவறுக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம் அங்கே இருக்கின்றது என்று.
ஆனால் உலக உலக நாடுகளிடையே ஒப்பிடுகின்ற போது ஒரு பெரும்பான்மையுடன் இலங்கையில் சிறுபான்மை மிகவும் அந்நியமாக இருக்கின்ற ஒரு நாடு இலங்கை.
ஆனால் இங்கே அப்படி அல்ல. அந்யோன்யமாக
முஸ்லிம்களும்
வாழ்வதற்கு மிகவும் இலேசான, வாழ்வதற்கு அதாவது பல வசதிகளை வளங்களை கொண்டுள்ள நாடு இலங்கையை போல ஒரு நாடு முழு உலகத்திலும் இல்லை. முஸ்லிம்களான நாங்களும் எங்கள் மத உரிமைகளை அனு அனுசரித்து அதாவது அனுஷ்டித்துக் கொண்டு சந்தோஷமாக நிம்மதியாக அவர்களுடன் வாழ்கின்றோம்.
குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து வேறு என்ன விடயங்களை மக்கள் அறிய வேண்டும் என்று இப்போது நீங்கள் விரும்புகிறீர்கள்?
அதாவது மக்களுக்கு எல்லோருக்கும் தேவையானது முதலிலே கோடிக்கலைகளும் வயிற்று உணவுக்காகத்தான் என்ற அதாவது இந்திய பழமொழி உண்டு. நாங்கள் ஒரு பயணம் போனால் முதலாவது நாங்கள் வயிற்றுக்குள்ள சாப்பாட்டை எதிர்பார்ப்போம். விலைவாசிகள் ஏறி போகும்போது மக்கள் வாழ கஷ்டப்படுவார்கள். இன்று அதே நேரம் ஆ இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியுள்ள விஷயம், இந்த பட்டாசு கொளுத்தும் கலாச்சாரம், இது எமது இஸ்லாமிய ஷரியாவுடைய சட்டத்தின்படியும் தர்ம நெறிகளின்படியும் மிகவும் மோசமான ஒரு கேவலமான வேலை. ஏனென்றால் பணத்தை அல்லாஹ் எங்களுக்கு தருவது எங்களது பசியை போக்கிக் கொண்டு மற்ற மக்களுக்கும் நாம் உதவி செய்வதற்கு. அந்த பணத்தை நீங்கள் சாம்பலாக்குவதால், அதே போல புகைப்பிடித்தல் சம்பந்தமாக நான் எதிர்த்து பாடல் பாடினேன். புகைப்பிடித்தல், இந்த பட்டாசு கொளுத்தெல்லாம் முட்டாள்தனமான வேலைகள், இவற்றை நிறுத்துங்கள், இவரெல்லாம் தேவையில்லை.
குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணத்திலே
பாச்சோறு பாச்சோறு தயாரித்து அதை பகிருங்கள், மக்கள் பசி தீரும்.
குறிப்பாக இந்த நீங்கள் கிழக்கு மாகாணத்திலே பல பிரதேசங்களுக்கு சென்று வந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். குறிப்பாக இங்கே இருக்கின்ற மக்களுடைய இப்போது இந்த தேர்தல் குறித்து மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது?
பொதுவாகவே கிழக்கு மாகாணத்திலே வடக்கு மாகாணத்திலே உள்ள முஸ்லிம் பெரும்பான்மையும் தமிழ் பெரும்பான்மையும் சிங்கள மொழியை அறியாதவர்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே நான் கண்ட ஒரு விஷயம், இங்கே இனப்பிரச்சனை என்பதை விட மொழி பிரச்சனை தான் மிகவும் உக்கிரமாக இருக்கின்றது. ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம், தமிழ் மக்களின் வீட்டுகள் வீடுகளிலே போய் பார்த்தால் தெரியும் புத்தருடைய சிலை இருக்கும். சிங்கள சகோதரர்கள் பஸ்களிலே பாருங்கள், பிள்ளையார் சிலை, அந்த அந்த படம் பிள்ளையார், அம்மன், முருகன் என்று அவர்கள் வைத்து அதுக்கு விளக்கு பற்ற வைத்து அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள். இந்த இரண்டு மதத்தவர்களுக்கு இடையிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் புத்தர் பிறப்பில் ஓர் இந்து. இந்த இரு மக்களும் அந்த வகையிலே தமிழ் பேச, அதாவது தமிழ் பேசக்கூடிய பௌத்தர்கள் தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள், இங்கே சிங்களம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் மொழி பிரச்சனை, மொழியை படியுங்கள், மொழியை நன்றாக வாசித்து அறிந்தால் உங்களுக்கு விளங்கும் மனித உணர்வு, மனிதனின் பசி, மனிதனின் வேதனை, வலி, அவர்களது அடிமன உணர்வுகள் எல்லாம் விளங்கும். மொழிகளை படித்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தை விழுந்து விழுந்து படிக்கின்ற நாங்கள், இந்த நாட்டிலே வாழ்கின்ற நாங்கள், ஏன் தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் ஏன் சிங்களத்தை படிக்க கூடாது என்று நான் கேட்கின்றேன். சிங்கள மொழியை படித்தால் அழகான பாஷை, அந்த பாஷையிலே நாம் புரிந்து கொண்டால் சரி. அதோடு அவர்களது பக்கம் ஒரு மிஸ்டேக் இருக்கின்றது, தவறு.